Koo Koo T V. கல்பலி கஞ்சுன்னு பேர் கொண்ட ஒரு கிராமம் இருந்தது. அங்க லக்கன் தன்னோட குடும்பத்தோட வாழ்ந்து வந்தாரு. லக்கனோட அப்பா நமன்லால் தினக்கூலி தொழிலாளி. யாராவது வீடு கட்டும்போது அவங்களுக்கு உதவி செய்வாரு. எப்போது நிலக்கரி சுரங்கத்துல அவரு வேலை பார்ப்பாரு.
நீ நாள் முழுக்க வீட்டில் என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்க? உன் வயசில் இருக்கிற பசங்கள்லாம் தேசத்துக்காக சேவை செய்கிறாங்க, அவங்க அம்மா அப்பாவை பார்த்துக்கிறாங்க, சோல்ஜர்ஸாக இருக்காங்க. ஆனால் நீ நீ நாள் முழுக்க வீட்டில் இருந்துக்கிட்டு நேரத்தை வீணாக்கிட்டு இருக்க. நீங்கள் மறுபடியும் ஆரம்பிச்சிட்டிங்களாப்பா? நான் உங்கள் எல்லார் பேரையும் காப்பாற்றுவேன். அப்போ உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு உங்களாலே சொல்ல முடியாது.
காலையில எழுந்திருச்சா உன்னோட படுக்கைய கூட மடிச்சு வைக்க மாட்டேங்கிற. நீயா எங்களுக்கு பெரிய பேரை வாங்கி கொடுக்க போற? குளிச்சு முடிச்சு உன்னோட துணிமணிகளை துவைச்சு போடு, அதுவே எங்களுக்கு போதும். அவங்க சொன்னதை கேட்டு லக்கன் கோவப்பட்டு அவனுக்கு பிடிச்ச புல்லாங்குழலை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து போயிட்டான்.
எப்போ பாரு அம்மாவும் அப்பாவும் என்னையே திட்டிக்கிட்டே இருக்காங்க. சில நேரத்தில் எனக்கு என்ன தோணுதுன்னா வீட்டை விட்டு வெளியே போயிடலான்னு இருக்கு. இந்த கிராமத்தில் யாரும் என் கூட பேசவும் மாட்றாங்க, என்னை யாரும் புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறாங்க.
இப்படி சொல்லிட்டு லக்கன் புல்லாங்குழலை வாசிக்க ஆரம்பிச்சான். புல்லாங்குழலோட இனிமையான இசை காடு கிராமம் முழுக்க எதிரொலிக்க ஆரம்பிச்சது. அவனோட அந்த இனிமையான இசைய புல்லாங்குழல் வித்வான் கேட்டுட்டாரு.
இந்த பையன்கிட்ட இயற்கையிலே திறமை இருக்கு. நம்ம கொஞ்சமாக ஐடியா பண்ணோன்னா நிறைய பணத்தை சம்பாதிக்கலாம். இவன்கிட்ட கொஞ்சம் அதை பற்றி பேசி பார்க்கலாம்.
அந்த புல்லாங்குழல் வித்வான் லக்கன் கிட்ட போய் என்ன சொன்னாருன்னா,
அட சூப்பர்ப்பா, நீ ரொம்பவே அருமையாக புல்லாங்குழல் வாசிக்கிறியே. நீ புல்லாங்குழல் வாசிக்க எங்கே கற்றுக்கிட்ட? இது என்னோட தாத்தாவோட புல்லாங்குழல். அவர் என்னோட பிறந்த நாளுக்காக எனக்கு கிஃப்டாக கொடுத்தாரு. நான் இதில் ரொம்ப சூப்பரான இசையெல்லாம் வாசிக்க முடியும்.
லக்கன் விதவிதமான இசைகளை அந்த புல்லாங்குழல்ல வாசிச்சான். தன்னோட திறமைய அந்த வித்வான் கிட்ட காட்டினான்.
அடேங்கப்பா, உனக்குள்ள நிறைய திறமைகள் இருக்கு. நீ என் கூட சேர்ந்து வேலை செய்வியா? நம்ம ஒன்றா போய் சிட்டியிலையும் கிராமத்துலேயும் வேலையை செய்யலாம். ஒவ்வொரு இடத்துலையும் புல்லாங்குழலை வாசிச்சுக்கிட்டே பணம் சம்பாதிக்கலாம்.
அந்த வித்வான் சொன்னதை கேட்டுட்டு லக்கன் யோசிக்க ஆரம்பிச்சான். அவனுக்கு என்ன தோணுச்சுன்னா,
இந்த வித்வான் சொல்கிறத நம்ம ஏற்றுக்கலாம். குறைஞ்சது ரெண்டு வேளை ரொட்டி நம்ம வீட்டுக்கு கிடைக்கும். அப்புறம் அப்பாவும் கஷ்டப்பட்டு கூலி வேலையும் செய்ய வேண்டாம். சரி, நான் தயாராக இருக்கேன். நான் உங்கள் கூட எல்லா இடத்துக்கும் வந்து என்னோட திறமையை காட்ட ரெடியாக இருக்கேன்.
மறுநாள்ல இருந்து அந்த வித்வானும் லக்கனும் கிராமம் கிராமமா போய் புல்லாங்குழல் வாசிச்சாங்க. மக்கள் அவங்க விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு பணம் கொடுப்பாங்க. அவங்களுக்கும் அவங்க வாழ்க்கை நல்லபடியா போய்கிட்டு இருந்தது. சில நாட்கள் கடந்துடுச்சு. லக்கன் இப்ப அவங்க குடும்பத்துக்கு பணம் கொடுக்க ஆரம்பிச்சான்.
இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குப்பா. இப்போ நீ சம்பாதிச்சு வீட்டுக்கு காசு கொடுக்க ஆரம்பிச்சிட்ட. இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, என்னோட பையன் உண்மையாகவே புத்திசாலின்றதை ஒத்துக்கிறேன். அப்பா, எப்போவும் நான் உங்களுக்கு உதவி செய்யணும்னு தான் நினச்சிட்டு இருப்பேன். ஆனால் நீங்கள் தான் என்னை புரிஞ்சிக்காம எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருப்பீங்க.
இங்கே பாருப்பா, எந்த அப்பாவும் அவங்க பையனை திட்டணும்னு நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அறிவுரை தான் கொடுப்பாங்க. அப்புறம் அப்பா அம்மாவோட அறிவுரை பசங்களுக்கு எப்பவும் எதிர்காலத்துக்கு உதவியாக தான்ப்பா இருக்கும்.
அப்பதான் அந்த இடத்துக்கு லக்கனோட அம்மா வந்தாங்க. உங்க அப்பா ரொம்ப சரியாதான் சொல்றாரு லக்கன். உங்க அப்பா உன்னை திட்டுறாருன்னு நினைச்சு நீ கவலைப்படக்கூடாதுப்பா. இப்ப நீ உன்னையே பாரு. உங்க அப்பா உன்னை திட்டினதுனால தானே உனக்குள்ள இந்த மாற்றம் ஏற்பட்டுச்சு. இப்ப நீயே சம்பாதிச்சு வீட்டுக்கு ஒரு நாலு காசு கொடுக்க ஆரம்பிச்சிட்ட.
நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, இப்போ தானே நான் புல்லாங்குழல் வாசிக்க ஆரம்பிச்சிருக்கேன். பாருங்க, ஒரு நாள் என்னோட புல்லாங்குழல் இசை உலகம் மொத்தம் பரவும்.
லக்கன் சொன்னதை கேட்டதும் லக்கனோட அம்மாவும் அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மறுநாள் லக்கனோட முதலாளி லக்கன் கிட்ட என்ன சொன்னாருன்னா,
லக்கன், எனக்கு என்ன தோணுதுன்னா இனிமே நம்ம நிறைய கிராமங்களுக்கு போகணும். அப்போதான் உன்னோட புல்லாங்குழல் இசை எல்லாருக்கும் தெரிய வரும், புரியுதா? நானும் இதையே தான் யோசிச்சுட்டு இருக்கேன் கலைஞரே. அப்படின்னா சரி, நாளைக்கு நம்ம வேற கிராமத்துக்கு போகலாம். அந்த கிராமத்தில் நிறைய பேர் பணக்காரங்களா இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அந்த இடத்துல நிறைய செல்வங்கள் இருக்கு. எனக்கு நம்பிக்கை இருக்கு, உன்னோட புல்லாங்குழல் இசையை கேட்டு அங்கே இருக்கிறவங்க உன் மேலே பணமழையை பொழிய போகிறாங்க.
தன்னோட முதலாளி சொன்னதை கேட்டதும் லக்கன் சந்தோஷத்துல துள்ளி குதிச்சான். சொல்லப்போனா அவனோட விருப்பம் கூட இதுதான். முடிஞ்ச அளவுக்கு நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டான். மறுநாள் லக்கன் அவனோட முதலாளி கூட பக்கத்துல இருக்கிற ஜேலம்பூர் கிராமம் போயிட்டான். அந்த கிராமம் ஆத்தங்கரை கிட்ட அமைஞ்சிருந்தது.
இந்த கிராமம் ரொம்பவே அழகாக இருக்குது கலைஞரே. என்னோட கிராமத்துக்கு பக்கத்தில் இவ்வளோ அழகான கிராமம் இருக்குன்றத நான் இவ்வளோ நாள் தெரிஞ்சுக்காமையே விட்டுட்டேனே. இவ்வளோ நாள் நீ கூட்டுக்குள்ளே தானே இருந்த லக்கன், இப்போ தானே கூட்டிலிருந்து வெளியே வந்திருக்க. அதனால தான் உனக்கு இந்த உலகமே ரொம்பவே பெருசாக தெரியுது. நீங்கள் ரொம்பவே சரியாக சொல்கிறீங்க கலைஞரே. உண்மை என்னன்னா, நான் என்னோட கிராமத்தை விட்டு எங்கேயும் வெளியே போனதே கிடையாது. நீ கவலைப்படாத லக்கன், இனிமே நான் உன் கூட இருக்கேன்ல. நீ இப்போ தான் என் கூட சேலம்பூர் கிராமத்துக்கு வந்திருக்க. கண்டிப்பாக ஒரு நாள் நீயும் நானும் சேர்ந்து வெளிநாடு வரைக்கும் போக போகிறோம் பாரு. இது எல்லாமே உங்களால் தான் கலைஞரே. அது ஒன்றும் என்னால் இல்லை, அது எல்லாமே உன்னோட புல்லாங்குழல் திறமையால் தான். இப்போ உன்னோட புல்லாங்குழலை எடு, வாசிக்க ஆரம்பி. இப்போ இந்த மொத்த கிராமத்தையும் உன்னோட புல்லாங்குழல் இசையால் மயக்கிடு.
தன்னோட முதலாளி சொன்ன உடனே லக்கன் புல்லாங்குழலை எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா லக்கன் புல்லாங்குழல் வாசிக்கிறதுல தன்னையே மறந்துட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியவே இல்ல. அதாவது அவனுக்கு பக்கத்துல ஒரு கிராமமே சுத்தி நின்னுட்டு இருந்தது. லக்கன் தன்னோட கண்ணை திறந்தான். அவன் பார்த்தபோது அந்த இடத்துல அவனுடைய முதலாளி அங்க காணோம். அந்த கூட்டத்துல இருந்த ஒரு ஆளு லக்கனை உத்து பாத்துக்கிட்டு இருந்தான். அப்ப அவர்கிட்ட லக்கன் என்ன சொன்னான்னா,
இங்கே எனக்கு பக்கத்தில் என்னோட கலைஞர் உட்கார்ந்துருந்தாரு, அவர் எங்கே போனாரு?
லக்கன் சொன்னதை கேட்டுட்டு அந்த ஆளு மயக்கத்துல இருந்து தெளிஞ்ச மாதிரி என்ன சொன்னான்னா,
எங்களுக்கு என்ன தெரியும், இங்கே யார் உட்காந்துட்டு இருந்தாங்கன்னு தெரியல. எங்களுக்கு என்ன விஷயம் தெரியும்னா, நாங்கள் எங்களோட வயலில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். திடீர்னு எங்களோட காதுகளில் புல்லாங்குழலோட அருமையான இசை கேட்டுச்சு. அதுக்கப்புறமா எங்களோட காலு அதுவாக இந்த இடத்துக்கு வந்து நின்றுடுச்சு.
நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு எதுவுமே புரியலையே.
இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, எனக்கு ரொம்பவே தூக்கம் வர மாதிரி இருந்துச்சு. நான் எப்போ தூங்குனேன்னு எனக்கே தெரியலை. நீ பேசினதுக்கு அப்புறமா தான் நான் கண்ணே முழித்தேன்.
அந்த மனுஷன் சொல்றத கேட்டுட்டு லக்கன் யோசிக்க ஆரம்பிச்சான். லக்கன் அந்த கிராமத்து ஜனங்க எல்லார்கிட்டயும் கேட்டான். எல்லாரும் அந்த ஆள் சொன்ன மாதிரியே சொன்னாங்க.
விசித்திரமா இருக்கே, நான் என்ன புல்லாங்குழல் அவ்வளோ அருமையாவா வாசிச்சேன்? என்னோட புல்லாங்குழல் இசையை கேட்டுட்டு கிராமத்தில் இருக்கிற எல்லாரும் தூங்கிட்டீங்களா?
அப்பதான் லக்கனோட காதுகள்ல அந்த முதலாளியோட குரல் கேட்டுச்சு.
நீ ரொம்பவே சரியா சொன்ன லக்கன். நீ புல்லாங்குழல் அவ்வளோ அருமையாக தான் வாசிக்கிற. சரி வா, இப்போ நம்ம இங்கேருந்து போயிடலாம். ஆனால் கலைஞரே, நீங்கள் எங்கே போயிட்டீங்க? நீங்கள் தானே என்கிட்ட சொன்னீங்க இங்கே இருக்கிறவங்களாம் என் மேலே பணமழையை பொழியுவாங்கன்னு. ஆனால் இவங்க எல்லாருமே தூங்கிட்டாங்களே. எல்லா விஷயத்தையும் நான் உன்கிட்ட அப்புறமா சொல்கிறேன். இப்போ நம்ம இங்கேருந்து போயிடலாம்.
கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் அந்த முதலாளி லக்கனோட கையில கொஞ்சம் பணத்தை கொடுத்தாரு.
இது என்னது கலைஞரே? இதுதான் நீ இன்னைக்கு புல்லாங்குழல் வாசித்ததுக்கான பணம். அதை எனக்கு ஜெயலம்பூரோட கிராமத்து தலைவர் கொடுத்தாரு. நீ புல்லாங்குழல் வாசிச்சுட்டு இருக்கும்போது என்னை இந்த கிராமத்தோட தலைவர் வந்து கூட்டிக்கிட்டு போயிட்டாரு. நாளைக்கு நம்ம இன்னொரு கிராமத்துக்கு போகலாம்.
அந்த நாள்ல இருந்து அந்த முதலாளி லக்கனை இன்னொரு கிராமத்துக்கு கூட்டிட்டு போவாரு. லக்கனோட புல்லாங்குழல் இசைய கேட்டு கிராமத்து மக்கள் எல்லாருமே தூங்கிடுவாங்க. அப்புறம் கொஞ்சம் தூரம் போய் அந்த முதலாளி லக்கன் கையில கொஞ்சம் பணம் கொடுப்பாரு. லக்கனோட குடும்பத்தை சேர்ந்தவங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. லக்கன் இப்போ தினமும் பணம் சம்பாதிச்சு வீட்டுக்கு கொண்டு வர ஆரம்பிச்சான். ஒரு நாள் காலையில என்ன நடந்ததுன்னா, லக்கன் தூங்கி எழுந்த போது திடீர்னு ஒரு போலீஸ் ஜீப்பு லக்கனோட வீட்டு வாசல்ல வந்து நின்னுச்சு.
நீங்க யாரு? இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க பேசுறத பார்த்தா உங்களுக்கு ஏதோ தெரியாத மாதிரிலாம் இருக்கு. உங்களோட பையன் எங்க இருக்கான்?
அப்பதான் அங்க லக்கன் வந்தான்.
என்னாச்சுப்பா? போலீஸ் நம்ம வீட்டில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? எனக்கு தெரியலப்பா, உன்னை பத்தி தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ ஏதாவது தப்பு பண்ணிட்டு இங்க வந்து மறைஞ்சிருக்கியாப்பா? நீங்க ஏன்பா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
அப்பதான் போலீஸ் அதிகாரி லக்கன் கிட்ட வந்து சொன்னாரு.
அப்படியா? அப்படின்னா நீ உன்னோட வீட்டில் இதை தான் சொல்லி வச்சிருக்கியா? நீ நியாயமான வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு. நியாயமான வேலையா? நீங்கள் என்ன தான் சொல்ல வரீங்க? நான் நியாயமான வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். தேவையில்லாமல் உளறாத, எனக்கு எல்லாமே தெரியும். நீ என்ன பண்ணுறேன்னு தெரியும். பத்து கிராமங்களுக்கு போய் திருட்டு வேலை செஞ்சதுக்காக நான் இப்போ உன்னை அரெஸ்ட் பண்ண போகிறேன்.
போலீஸ் அதிகாரி சொன்னதை கேட்டதும் நமன்லால் அதிர்ச்சியில உடைஞ்சு போயிட்டாரு.
நீங்கள் இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
நான் ரொம்ப சரியாக தான் சொல்கிறேன். உங்களோட பையன் புல்லாங்குழல் வாசிச்சுட்டு இருக்கான். அந்த புல்லாங்குழலோட இசையை கேட்டு கிராமத்தில் இருக்கிற எல்லாரும் மயங்கிடுறாங்க. அந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு இவன் கிராமத்தில் இருக்கிறவங்க வீட்டில் இருக்கிற பூட்டை உடைச்சி அவங்களோட எல்லா நகைகளையும் அங்கே இருக்கிற பணம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்துடுறான். நீங்கள் தேவையில்லாமல் என் மேலே குற்றம் சொல்கிறீங்க. நான் அந்த மாதிரி எதுவும் பண்ணதே இல்லை. நீ என்ன பண்ண என்ன பண்ணலைங்கிறத என் கூட ஸ்டேஷனுக்கு வந்து நான் விசாரிக்கும் போது சொல்லு. நான் சொல்கிறத தயவு செஞ்சு நம்புங்க. நான் ஒன்றும் திருடன் கிடையாது. என்னால் எப்படியும் கண்டிப்பாக உன்னை நம்பவே முடியாது லக்கன். ஏன்னா உனக்கு எதிராக ஒருத்தரோ ரெண்டு பேரோ கிடையாது, பதிலாக பத்து கிராமத்து ஜனங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
போலீஸ் அதிகாரி லக்கனை கைது செஞ்சு லாக்அப்ல போட்டுட்டாரு. அப்பதான் லக்கனுக்கு திடீர்னு ஏதோ ஞாபகம் வந்தது. அவனுக்கு என்ன ஞாபகம் வந்ததுன்னா, இன்னைக்கு காலையில தன்னோட முதலாளி அவனை கூட்டிட்டு போக வரல. லக்கன் ரொம்ப ஆழ்ந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு அப்பதான் ஞாபகம் வந்தது, அதாவது இவனோட புல்லாங்குழல் இசையை கேட்டு கிராமத்து ஜனங்க தூங்குனதும் அப்ப அந்த நேரத்துல அந்த இடத்துல முதலாளி இருக்கிறது இல்ல. அப்புறம் லக்கனை உடனே அந்த இடத்த விட்டு கிளம்ப சொல்லி சொல்லுவாரு. லக்கன் அழுதுகிட்டே போலீஸ்காரர்கிட்ட சொன்னான்,
எனக்கு எல்லாமே புரிஞ்சிடுச்சு இன்ஸ்பெக்டர். நீங்கள் சொல்கிற விஷயம் உண்மைன்னா திருடன் நான் கிடையாது, என்னோட கலைஞர் தான் அந்த திருடன். என்ன கலைஞர்? எப்படிப்பட்ட கலைஞர்? அந்த கிராமத்து ஜனங்க எந்த ஒரு கலைஞரையும் பார்க்கலையே. நான் சொல்கிறத தயவு செஞ்சு நம்புங்க. நான் இது வரைக்கும் அந்த கிராமங்களுக்குள்ளே போனதே கிடையாது. என்னோட அந்த கலைஞர் தான் என்னை ஒவ்வொரு கிராமமாக கூட்டிகிட்டு போனார். எப்போல்லாம் கிராமத்து ஜனங்க என்னோட புல்லாங்குழல் இசையை கேட்டு மயங்கிடுறாங்களோ அப்போல்லாம் அந்த கலைஞர் காணாமல் போயிடுவார். ஒருவேளை அந்த திருட்டு எல்லாத்தையும் அவர் தான் பண்ணியிருப்பாரோ?
அந்த போலீஸ் அதிகாரி லக்கனை கூர்ந்து பார்க்க ஆரம்பிச்சாரு. லக்கனோட கண்ணீரே சொல்லுச்சு, அதாவது லக்கன் போலீஸ் கிட்ட என்ன சொல்றானோ அது எல்லாமே உண்மைன்னு.
எனக்கு உன் மேலே நம்பிக்கை வருது லக்கன். உன்னோட கண்ணீரே எல்லா விஷயத்தையும் சொல்லுது. ஆனால் ஒரு விஷயத்தை நீ நல்லாவே புரிஞ்சிக்க. எல்லா ஆதாரமும் உனக்கு எதிராக தான் இருக்குது. நீ சொல்கிற அந்த கலைஞரை பற்றி யாருக்கும் எதுவும் தெரியல.
போலீஸ் அதிகாரி சொன்னதை கேட்டுட்டு லக்கன் ரொம்ப சோகமாயிட்டான். ரெண்டு நாளைக்கு அப்புறமா அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு பெரிய அதிகாரி வந்தாரு. திடீர்னு அங்க நின்னுட்டு இருந்த லக்கனை அவர் பார்த்தாரு. அந்த பெரிய ஆபீசர் போலீஸ்காரர்கிட்ட சொன்னாரு,
இவன் தான் அந்த புல்லாங்குழல் வாசித்தது, பத்து கிராமங்களில் போய் திருடிட்டு வந்தது. எஸ் சார், இவன் தான் அந்த புல்லாங்குழல் வாசித்தது.
போலீஸ் டிபார்ட்மெண்டோட பெரிய அதிகாரி லக்கன் கிட்ட சொன்னாரு.
அந்த புல்லாங்குழல் இசையை எனக்கும் காட்டு.
அந்த போலீஸ் அதிகாரி சொன்னதை கேட்டுட்டு லக்கன் புல்லாங்குழலை வாசிக்க ஆரம்பிச்சான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த போலீஸ் ஆபீசர் லக்கனோட புல்லாங்குழல் இசையில தன்னையே மறந்துட்டாரு.
நீ நிஜமாவே ரொம்ப அருமையாகவும் ரொம்ப இனிமையாகவும் புல்லாங்குழல் வாசிக்கிற. அப்புறம் எதுக்காக நீ அப்படி பண்ண?
லக்கன் அழுதுகிட்டே மறுபடியும் சொல்ல ஆரம்பிச்சான், அதாவது அவன் அந்த மாதிரி எதுவுமே செய்யலன்னு.
லக்கன், நீ சொல்கிறதுல எனக்கு முழுசாக நம்பிக்கை இருக்குது. ஆனால் எல்லா ஆதாரமும் உனக்கு எதிராக தான் இருக்குது. இருந்தாலும் உன்கிட்ட இந்த ஒரு வழி தான் பாக்கி இருக்கு. என்ன வழி சார்?
எனக்கு மும்பையில் ஒரு பெரிய டைரக்டர் தெரியும். அவர் வெளிநாடுகளில் லைவ் மியூசிக் கான்சர்ட்டை நிறைய பண்ணுறாரு. நான் உனக்கு அவர்கிட்ட வேலை வாங்கி கொடுக்குறேன். ஆனால் நீ எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணணும். அங்கே போய் உனக்கு எவ்வளோ பணம் கிடைக்குதோ அந்த எல்லா பணத்தையும் நீ அந்த கிராமத்து ஜனங்களுக்கு கொடுத்துடணும். யாரெல்லாம் பணத்தை பறி கொடுத்தாங்களோ அவங்களுக்கு.
அந்த போலீஸ் ஆபீசர் சொன்னதை கேட்டுட்டு லக்கன் ரொம்பவே ஆழ்ந்து யோசிக்க ஆரம்பிச்சான்.
சரி, இப்படி செஞ்சு தான் நான் தப்பு பண்ணலங்கிறத நிரூபிக்கணும்னா, அப்புறம் என்னோட புல்லாங்குழல் இசையால் அந்த கிராமத்து ஜனங்களுக்கு நல்லது நடக்கும்னா நான் தயாராக இருக்கேன்.
அந்த போலீஸ் ஆபீசர் லக்கனை கூட்டிட்டு போய் பெரிய பெரிய ப்ரொடியூசரை மீட் பண்ணாரு. கொஞ்ச நாள்ல லக்கன் பெரிய பெரிய லைட் கான்சர்ட்ல புல்லாங்குழல் வாசிக்க ஆரம்பிச்சான். லக்கன் மேல பண மழை கொட்ட ஆரம்பிச்சது. லக்கனுக்கு எவ்ளோ பணம் கிடைக்குதோ லக்கன் அந்த மொத்த பணத்தையும் கொண்டு வந்து அந்த கிராமத்து ஜனங்களுக்கு பகிர்ந்து கொடுத்தான். கொஞ்ச நாளைக்கு அப்புறமா லக்கன் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பெரிய பணக்காரனா ஆயிட்டான். லக்கன் இப்ப அந்த அளவுக்கு சொத்தை சேர்த்துட்டான். அந்த மாதிரி இப்ப அவனால பத்து கிராமத்தை கூட வாங்க முடியும்.
நீ நிஜமாவே திருடன் இல்லை லக்கன். நான் உன்னை இப்போ முழுசாக நம்ப ஆரம்பிச்சிட்டேன். அந்த திருட்டெல்லாம் நீ பண்ணலை.
அந்த போலீஸ்காரர் இவ்வளவுதான் சொன்னாரு. அப்பதான் ஒரு வயசான ஆளு தட்டு தடுமாறி அந்த இடத்துக்கு வந்தாரு. அந்த வயசான ஆளை லக்கனுக்கு அடையாளம் தெரியும்.
அட, நீங்கள் தானே கலைஞர், என்னோட கலைஞர். நீங்கள் தானே எனக்கு புல்லாங்குழல் வாசிக்கிறதுக்கான கலையை கற்றுக் கொடுத்தீங்க. நீ சரியாக கண்டுபிடிச்ச லக்கன், நான் தான் உன்னோட கலைஞன். ஆனால் உண்மை என்னன்னா, நான் கலைஞர்னு சொல்லிக்கிறதுக்கு வெக்கப்படுறேன். ஏன்னா நான் உன்னோட புல்லாங்குழல் இசையை பயன்படுத்திக்கிட்டு கிராமங்களில் திருட்டு வேலை செஞ்சேன். ஆனால் நீங்கள் எதுக்காக அப்படி பண்ணீங்க? எனக்கு பேராசை வந்துடுச்சு சார். இப்போ நீங்கள் இங்கே எதுக்காக வந்திருக்கீங்க கலைஞரே? நான் என்னையே போலீஸில் சரண்டர் பண்ணிக்கிறதுக்காக வந்தேன். அதுக்கு எந்த அவசியமும் இல்லை. நான் எல்லா கிராமத்து ஜனங்களுக்கும் அவங்களோட பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன். ஆனால் நீங்கள் எங்கே காணாமல் போயிட்டீங்க? நாங்கள் உங்களை எவ்வளோ இடங்களில் தேடி பார்த்தோமே. இது எல்லாத்தையும் நான் என்னோட மனைவிக்காகவும் குழந்தைக்காகவும் தான் செஞ்சேன். ஆனால் விதியில் வேற ஒன்று தான் எழுதியிருக்குன்னு நினைக்கிறேன். நான் செஞ்ச தப்புகள் காரணமாக தான் இன்னைக்கு என்னோட குடும்பம் என்னை விட்டு தூரமாக இருக்காங்க. யாரும் இப்போ என் கூட பேசுறது கூட கிடையாது. உங்களுக்கு விதியில் சரியாக தான் எழுதியிருக்கு. நீங்கள் மற்றவங்களோட டேலண்ட்டை கொஞ்ச நேரத்துக்கு வேணால் பயன்படுத்திக்க முடியும். ஆனால் அவங்களோட டேலண்ட்டை உங்களால் வாங்க முடியாது. இப்போ நீங்கள் இங்கேருந்து கிளம்பலாம். உங்களோட தண்டனை என்னன்னா, நீங்கள் இப்படியே யாரும் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருங்க.
அந்த மனுஷன் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் லக்கன் கொஞ்ச நாள்லயே அண்டை நாடு வெளிநாடுகள்லாம் ரொம்ப பிரபலமாயிட்டான். Koo Koo T V.